எம்மா, எம்மா,
எம்மா என்னம்மா செஞ்சுட்டு இருக்கா?
என்ன வாரமிடி?
எங்கேயாவது போகும்போது தானே நீ இப்படி நேராக்கிட்டே இருக்கா?
எடி கைய விட இழுக்காத வாரேன். எடி ஏமட்டி இப்படி இழுக்கிறிய? ஏமட்டி இப்படி இழுத்துட்டு வந்துட்டிய? ஒரு 5 நிமிஷம் இருந்தா அந்த அரிசியை நடை போட்டு வந்திருப்பேன்.
எம்மா நம்ம போறதே 4 மணி, அங்க போய் சேரதுக்குள்ள 5 மணி ஆயிரம். மாதிரி உடனே வீட்டுக்கு வந்த மாதிரி தானே இருக்கும்.
ஆமா, வேற இருட்டிட்டுன்னு லைட்டா போட்டு வச்சிருவாங்க. துணி அவ்வளவு வேற கலர்ல தெரியும், வீட்டுக்கு வந்தோடனே வேற கலர்ல இருக்கும். ஏடி துணி எடுக்க போனோம்னு என்ன சுறுசுறுப்பா இருக்கிறியடி? டெய்லி இந்த சுறுசுறுப்போட இருக்கலாம்லடி. எம்மா துணி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்பேன் பாத்துக்க. அங்க வந்து நின்னுட்டு இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லாத, எடுக்கவே மாட்டேன். என்னத்தையும் எடுங்க அம்மா. அங்க அங்க கிழிச்சு போட்டதை எடுக்காம நல்ல துணியெல்லாம் பார்த்து எடுங்க. என்ன இந்த பஸ் காணையில? இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு நேரம் காத்து கிடக்க முடியும்? ஒரு 5 நிமிஷம் இருந்தா அரிசி நடை போட்டுப்போம்ல, வந்த உடனே மாவு அரைச்சிருக்கலாம். இனி நாளைக்கு உளுந்தங்கஞ்சி வச்சு தானே குடிங்க. சுவாமி, அப்ப அம்மா டெய்லி அரிசி பொடி நேரத்துக்கு அம்மா எங்கேயோ இழுத்துருவோம், தோசையில இருந்து தப்பிச்சிடலாம். ஏடி பஸ் வந்துட்டு ஓடியாங்க. மக்களே, பஸ் ஸ்டாண்ட் வரதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்ன சொல்லுங்க மக்கா, லேசா தூங்கி. எம்மா எங்களுக்கெல்லாம் இடம் தெரியாது, நீ லேசாவும் தூங்காண்டா ரொம்பவும் தூங்காண்டா, முழிச்சிரு.
எம்மா ஒருவேளை நம்ம துணி எடுத்துட்டு வரும்போது நேராயிட்டுனா என்ன செய்யணும் சாப்பிடறதுக்கு? எம்மா எம்மா எதுக்குமே இப்படி உறங்கியா?
ஆ என்னடி? இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன் பத்தியா மக்கா, அதான் கண்ணை கிறக்கிட்டு வந்துட்டு சொத்த உறங்கிட்டேன். சரி வாங்க மக்களே, இறங்குங்க, இடம் வரவு.
வாங்கக்கா, என்ன பார்க்கணும்?
துணி பார்க்க வந்தோம்.
அதான்க்கா, உங்களுக்கா இல்லைன்னா அந்த ரெண்டு பாப்பாக்குமா? உங்களுக்குன்னா கீழே, பிள்ளைகளுக்குன்னா இங்க பாத்துடலாம்.
அவிய ரெண்டு பேருக்கு தான் கொஞ்சம் நல்லதா பார்த்து எடுத்து போடுங்க. பாருங்க, நல்ல துணியெல்லாம் பார்த்து எடுங்க. மாதிரி வீட்ல போய் அதை மாத்தணும் இதை மாத்தணும்னா கூட்டு வர மாட்டேன். முதல்ல ஒழுங்கா நல்ல துணியெல்லாம் பார்த்து எடுத்துருங்க. கொஞ்சம் நல்ல லாங் சுடியா பார்த்து எடுத்து போடுங்களா.
பாருமா, இது நல்லா இருக்கா? எம்மா இது நல்லா இருக்கானி பாரு.
இது என்ன டீ Dress? நல்லாவா இருக்கு? வேற கலர் எடு. அம்மா இது நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு. கை இல்ல, கை உள்ள இருக்கமா, நம்ம தான் தச்சுக்கிடணும்.
எம்மா இது நல்லா இருக்கா பாருமா.
ஆ இது நல்லா இருக்கு. டி தங்கச்சி வச்சிருக்கால அதே மாதிரி எடிட்டி வேற கலர்ல அழகா இருக்கும். ரூபாய் எவ்வளவுன்னு பாரு மக்களே.
வெறும் 4999 ரூபாய் மட்டுமே.
ஆ 5000 டி?
எம்மா 5000ன்னு சொல்லாதம்மா, அப்ப பெருசா தெரியும். 4999ன்னு சொல்லு, சின்னதா தெரியும்.
சின்னதா தெரியதெல்லாம் இருக்கட்டு, இது 5000 ரூபாய்க்கு யாரும் நம்ப மாட்டாவ. போ, நல்ல துணியா வேற பாரு. எம்மா இது நல்லா இருக்கா? எவ்வளவுமா? எம்மா 2000 ரூபாய் போட்டிருக்கு. அப்படியா? அப்ப ஒரு 1800 ரூபாய்க்கு முடிச்சிடலாமா? எம்மா இங்கெல்லாம் அப்படி குறைக்க மாட்டாவ. 200 குறை 300 குறைன்னு சொல்லிட்டு கேவலப்பட்டு நிக்காத.
என்ன இதுல வேற கலர் இருக்கானே?
ஏடி நீ என்ன அந்த துணியை தூக்கி வச்சிட்டு இருக்க? அதை போட்டுட்டு வேற பாரு. 5000 ரூபாய்க்குலாம் எடுக்க முடியாது.
பிள்ளைகளுக்கு கேட்கறதை எடுத்து கொடுங்கக்கா, அந்த பாப்பாக்கு இது அழகா இருக்கும். இத பாருமா, இது கொஞ்சம் ரேட்டு குறவுதான், இது நல்லா இருக்கும் பாரு.
என்ன அந்த பட்டு பாவாடை எடுத்து போடுங்க.
பட்டு பாவாடையா? பட்டு பாவாடை யாருக்கு?
அம்மா சொல்லிட்டு கேட்டு எடுமக்கா, இது உனக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமா சுவாணி, அம்மா சொல்லியதை கேட்டு எடு. பட்டு பாவாடை தான் உனக்கு சூப்பரா இருக்கும்.
உனக்கு எடுத்துட்டல, வாயை மூடிட்டு இரு. எம்மா, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, அதை எடுத்துதான், இல்லைன்னா எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்னா இங்க இருந்து வெளிய போ. இங்க நின்னுகிட்டு என்னை கத்த வைக்காத, கடனி பார்த்துட்டு இருக்கேன்.
அவளுக்கு மட்டும் அவ கேட்டது எடுத்து கொடுப்பா, எனக்கு மட்டும் என்னத்துக்கு பட்டு பாவாடை?
இது அவளை மாதிரி நீயே எடுட்டி. 5000 ரூபாய் தூக்கி வச்சுட்டு வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கா.
இப்ப நான் வந்துட்டு என்ன சொன்னேன்? எனக்கு வேண்டாம்னு தானே சொன்னேன். என்னி அந்தாலும் விடு, அவளுக்கு மட்டும் எடுக்கணும்னா எடுத்துட்டு வாங்க.
பாப்பா இது பாருமா, இது நல்லா இருக்கான்னு பாரு.
என்ன அந்த மஞ்சள் கலர் துணி எடுத்து போடுங்க.
எனக்கு வேண்டாம்னு சொல்லியாச்சு, இனி எடுத்தா நான் போடவே மாட்டேன், போடவே மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
உனக்கு இப்ப எவாட்டி எடுத்தா? வாயை மூடிட்டு நில்லு. இனி என்னைக்காவது உங்களை கடைக்கு கூட்டு வந்துருவேனாடி? இனி என்னைக்காவது கடைக்கு உன்னைய கூட்டு வந்து என் காத்து எடுத்து வைக்க மாட்டீனா? சுவாணி ஏதாவது ஒண்ணு எடா.
அப்ப நீ எடுத்தது எனக்கு தான், நீ வேற ஏதாவது எடுத்துக்க.
ரொம்ப சௌரியம். வேணா எடு, இல்லனா போ.
உனக்கு எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சது வேணும், நீ அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். ஆ, யாம இப்ப காலேஜ் அமுட்டிட்டு இருக்கா?
அந்த துணியையே எடுத்து தொலை. இன்னைக்கு வீட்டுக்கு வா, உன்னை என்ன பாடுபடுத்தின்னு பாரு. அந்த ரெண்டு துணிக்குமே பில்ல போடுங்கனே. எம்மா என்னதும்மா, அவளுக்கு மட்டும் 5000 ரூபாய்க்கு எனக்கு 2000 ரூபாய்க்கா? அப்ப எனக்கு என்ன துணி எடுத்துதா? ஆ எம்மா சவுண்டாத. ஆ எம்மா வலிக்கி. கடை நீ பாத்துட்டு இருக்கேன், இல்ல நான் தின்னு புடுவேன் நினைச்சுக்க ரெண்டு பேரையும். எனக்கு ரெண்டு துணி எடுத்து தந்தாதான் நான் அங்க இருந்து வருவேன். வந்தாவா வரலன்னா அங்கனே கிடந்து தொலை. அங்க நின்னு வித்து குடுத்தி வீட்டுக்கு போகும்போது ரூபா தருவாங்களா, அதுல என்னெல்லாம் வேணுமோ துணியெல்லாம் எடுத்துட்டு வா.
ஏக்கா நில்லுங்க, இந்த துணியை பாருங்க, நல்லா இருக்கும்.
தம்பி நீ உன் வேலையை பாரு தம்பி, சொன்ன துணிக்கு மட்டும் பில்ல போடு. உட்கார துணி அவளே நம்ம தலையில கட்ட பாப்பான்.
5000 பிம்பிலைக்கு பிலாப்பி.
மக்களே என்ன வேணுமோ வயித்துக்கு வாங்கி சாப்பிடுங்க.
எம்மா பீஸா?
பைசாலாம் இருக்குடி. சாப்பிட்ட விஷயத்துல நான் என்னைக்காவது ரூபாய் பார்த்திருக்கேனா? என்ன வேணுமோ வாங்கி தின்னுங்க.
எம்மா நான் என்ன சொன்னேன், அதுக்கு நீ என்ன சொல்லிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமாம?
ஏன் டி பைசா இருக்கான்னு தானே கேட்டா?
எம்மா நான் பீஸான்னு சொன்னம்மா.
அதான் டி பைசா இருக்குன்னு சொன்னேன்.
எம்மா பீஸானா திங்கக்கூடியது.
ஓ அப்படியா? நான் பைசாவை தான் இங்கிலீஷ்ல பீஸா பீஸான்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஏடி நீ ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கா? அடுத்த வாட்டி உனக்கு கூட எடுத்து தரேன்.
ஆர்டர் சொல்றீங்களா?
என்னதெல்லாம் இருக்கு?
Chicken biryani, mutton biryani, chicken family pack, mutton family pack, special chicken biryani, special mutton biryani, supreme chicken biryani, supreme mutton biryani, egg biryani, veg biryani, veg family pack, veg supreme pack.
Side dish என்னெல்லாம் இருக்கு?
Chilli chicken, chicken 65, pepper chicken, paneer 65, veg Manchurian.
தம்பி இதுல தோசை இட்லி ஒண்ணுமே வரலையே.
தோசை இருக்கு, ஆனா இட்லி இல்ல.
தோசை என்னெல்லாம் இருக்கு?
Dosa, masala dosa, egg dosa, onion dosa, rava dosa, sada dosa, நெய் தோசை.
தம்பி சாதா பேசும்போது நல்லா தானே பேசியா? சாப்பாடு சொல்லும்போது ஏன் இப்படி சொல்லியா? ஏதாவது புரிஞ்சுனா வாங்கி தின்னுருவானியா? எனக்கு ரெண்டு சாதா தோசை. சத்தியமா உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ஏடி ஏமட்டி இப்படி இருக்கா? அவளுக்கு மட்டும் 5000 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துட்டு என்ன 2000 ரூபாயில முடிச்சு கூட்டு வந்துட்டாளா? ஏடி இப்படி பேசாதடி, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தானே துணியில போடுறியே. ஏன் மாதிரி இப்படி கிடந்து சண்டை போட்டுட்டு திரியிறியே? அடுத்த வாட்டி உனக்கு கூட எடுத்து தரேன்னு சொல்லிருக்கோம்ல. நாங்களும் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கூட புது துணி எடுத்தது கிடையாது டி. உங்களுக்கு அப்படியே இருக்கு. தீபாவளிக்கு ஒருக்கா, பொங்கலுக்கு ஒருக்கா, பிறந்த நாளுக்கு ஒருக்கா, போதாத குறைக்கு கோயில் கொடைக்கு எடுக்கோம். உங்களை இப்படி வச்சிருக்கோம்ல, என்னைய நம்பி சொல்லணும்? உங்களை சொல்லி ஒரு குறை கிடையாது. துணி கடைக்கு போனா அங்க சண்டை, ஹோட்டலுக்கு வந்தா அங்க சண்டை, வீட்ல நான் வீட்ல எப்பவும் சாவடிக்கிட்டு வந்து இருக்கிறிய. இனிமேல் ஒரு இடத்துக்கு உங்களை நான் கூட்டிட்டு வந்துட்டா பாரு. பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு நீ பார்த்து எனக்கு ஒரு துணி எடுத்த நாட்டி ரெண்டு பேர்ல எவ்வளவு ஒருத்தி கேட்டியா? இம்மா உனக்கு ஒரு சேலை எடுக்கிறியா நீ?
எம்மா, நீ அன்னைக்கு துணிகாரனே வீட்டுக்கு சேலை கொண்டு வரும்போது ரெண்டனா எடுத்தாலாமா?
அது வார வாரம் ரூபா கொடுத்துக்கலாம் நீ எடுத்தேன். இப்படியாட்டி மொத்தமா 5000 ரூபா 2000 ரூபா நீ போடியே.
வேற ஏதாவது வேணுமா?
இல்ல தம்பி, இவ்வளவு தான் பில்லு போடு. ஏடி தோசையாட்டி இவ்வளவு பெருசா இருக்கு? இதுக்கு பேர் தானே தோசை. நீ சுட்டு தருவல்ல பிச்சி பிச்சி, அதுக்கு நீயே ஒரு பேர் வச்சுக்க. ஆமாட்டி, நான் உங்களுக்கு தோசையும் நல்லா சுட்டு தந்ததில்ல, சோறும் ஒழுங்கா பொங்கி தந்ததில்ல. தின்னுங்க. அவ அவ வேலை செய்ய மாச்சப்பட்டு காலையில ஒரு ஹோட்டல்ல, மத்தியானம் ஒரு ஹோட்டல்ல, ராத்திரி ஒரு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி தின்னுட்டு திரியாளுவ. நம்ம பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து வீட்லயே செஞ்சு கொடுக்கோம்ல, இந்த பேர் தான் எடுக்கணும்.
அக்கா, என்னங்க பில்லு?
எம்மா, எனக்கு ஒரு தந்தூரி சிக்கன் வாங்கிதா.
ஆ, என் மவ இப்ப ஒண்ணு கேட்டாலம்மா, அதை கொண்டு வா. ஏம்மா, எனக்கு ஒரு கோபி மஞ்சூரியன், இதையும் சேர்த்து கொண்டு வாமா. ஏடி, என்னெல்லாமோ பேரு சொல்லுறீல்ல, அதெல்லாம் என்னது டி? உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் டிவில செல்லுல எல்லாம் சமையலா வரும்ல. என் பிள்ளைல நல்லா படிக்கும் பொழுது என்ன இங்கிலீஷ் பேசுவே. எம்மா, வாய மூடிட்டு சாப்பிடுமா. சாப்பிட்டு ஐட்டம் எல்லாருக்குமே தெரியுமா.
பில்லு என்னங்க? 1200.
என்னது 1200? ஏடி, இதெல்லாம் தச புசுன்னுட்டு இருந்தீல? இந்த ரூபாய்க்கு ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்ல சிக்கன் எடுத்து தின்னுருக்கலாமே டி. நீ ரேட் தெரியாம தான் என்ன வேணாலும் வாங்குங்க வாங்குங்கன்னு சொன்னியே. வாயை மூடிட்டு தின்னுங்க டி. இனிமேல் வெளிய கூட்டு வர மாட்டோம்ல. அழகா வரும்போது அந்த அரிசியை ஊற போட்டுட்டு வந்திருப்பேன். அதையும் கெடுத்து தெண்டத்துக்கு என்ன இவ்வளவு ரூபாய் இன்னைக்கு இழுத்து விட்டுட்டாளுவ.